தமிழ்நாடு கார் வியாபாரிகள் மற்றும் ஆலோசகர்கள் நல மாநில கூட்டமைப்பின் அங்கமான கோவை மாவட்டத்தினுடைய ஒன்பதாவது ஆண்டு விழா கிட்டத்தட்ட ஒன்பது வருஷம் சிறந்த முறையில் வாகன வணிகத்தை தமிழகம் முழுவதும் பண்ணிட்டு இருக்காங்க அதே மாதிரி தமிழ்நாடு முழுவதும் கோட்டை முதல் குமரி வரை பதினைஞாயிரம் உறுப்பினரை கொண்டது ஒரு லட்சம் குடும்பங்கள் இந்த பழைய வாகனங்களை வாங்கி விற்பனை செய்து வருகிறார்கள் இன்றைய தினம் கோவை மாவட்டத்தில் நடந்த இந்த ஒன்பதாவது ஆண்டு விழாவில் கார்பரேட் கம்பெனிகளோடு நம்முடைய வியாபாரிகள் இணைந்து செயல்படுவதற்கான ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தப்பட்டது அதேபோல இந்த விழாவின் வாயிலாக நம்முடைய போக்குவரத்துறை அமைச்சர் மாண்புமிகு ஐயா சிவசங்கர் அவர்களுக்கு ஒரு வேண்டுகோள் விடுகிறோம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டிலிருந்து ஒரு ஜியோ உத்தரவு பிறப்பித்தாங்க என்ன அப்படின்னு சொன்னா ஆர்டிஓ ஆஃபீஸ் எல்லாமே தபாலில் கஸ்டமருக்கு அனுப்புறது அது சம்பந்தமா நம்ம மாண்புமிகு அமைச்சர் அவர்களையும் அன்றையிலே இருந்த நம்ம ஆணையர் அவர்களையும் சந்திச்சு பல்வேறு மனுக்களை கொடுத்தோம் இதனால வியாபாரி எந்த வகையில் பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறத தெளிவா தமிழக அரசுக்கு நம்ம எடுத்து சொன்னோம் அதுபோல அனைத்து மாவட்டத்தில் உள்ள அதாவது முப்பத்தி மாவட்டத்தில் உள்ள சட்டமன்ற உறுப்பினர் மூலமாகவும் நம்ம அரசுக்கு நம்ம வியாபாரிகள் தமிழ்நாடு முழுவதும் பழைய வாகனங்களை வாங்கி விற்கக்கூடிய வியாபாரிகள் எந்த மாற கஷ்டத்தில் இருக்கோங்கிறத எடுத்து சொன்னோம் ஆனால் அரசு இதுவரைக்கும் எங்களுக்கான ஒரு எந்த உதவியும் செய்யலைங்கிறது தான் உண்மை இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆஃபீஸில் தபால் முறை இல்லை அது சென்ட்ரல் கவர்மெண்ட்டோடு தான் இருக்குது பாண்டிச்சேரி எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுவும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டோடு தான் இருக்குது கேரளாவை எடுத்துக்கிட்டிங்கன்னா அது சென்ட்ரல் கவர்மெண்டோடு இருக்குது தெலுங்கானா எடுத்துக்கிட்டிங்கன்னா அது சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் தான் இருக்குது தமிழ்நாடுக்கு மட்டும் என்ன விதிவிலக்கு கேட்டால் போலியான ஆர்சி தயாரிக்கிறாங்க அப்படி தமிழ்நாட்டில் மட்டும்தான் நடக்குதா தென் மாநிலங்கள் பூரா எந்த ஆர்சிப்புக்கும் தபாலில் போகிறதில்ல கேரளாவில் அமுல்படுத்தினாங்க அதன் பிறகு அங்கே சரியாக ஆகலை அப்படின்னோடனே மீடியேட்டர் மூலமாக தான் இந்த இதை வாங்குகிறோம் தமிழக அரசு கவனத்துக்காக நாங்கள் இதை சொல்கிறோம் கிட்டத்தட்ட பதினாயிரம் பேர் ஒன்றரை லட்சம் வாக்குகள் இன்னைக்கு வர்ற தேர்தலை சந்திக்கக்கூடிய நம்ம சங்கம் நம்ம சங்க உறுப்பினர்கள் யார் இந்த வாகன வணிகர்களுக்கு நன்மை செய்யக்கூடிய அரசாங்கமாக இருக்கிறதோ அவங்க பின்னாடி தான் வருவோங்கிறத உறுதியாக தெரிவிக்கிறோம் காரணம் என்னன்னா இன்னைக்கு பல தடவை எப்படி தமிழ்நாடு வணிக சங்கனுடைய பேரமைப்பு அண்ணா விக்ரம்ராஜாவோட இணைஞ்ச சங்கமாக இருக்கோ அது மாதிரி நாங்களும் திருச்சி அதாவது திருச்சியை தலைமையிடமாக கொண்டு தமிழகம் முழுவதும் இன்னைக்கு ஒவ்வொரு மாவட்டம் இன்னைக்கு அதாவது கோவை மாவட்டம் ஆயிரம் பேர் அதாவது ஐடி கார்டோட வியாபாரம் பார்க்குறோம் பொதுமக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய ஒரு சேவையாக எடுத்து பண்ணிட்டு இருக்கோம் இந்த ஆர்சிபுக்கு வாங்குறதுல பல பிரச்சனைகள் இங்கே வந்துட்டு இருக்கு இது நம்ம மாண்பு அமைச்சருக்கும் போயிருக்கு இந்த தொலைக்காட்சியின் வாயிலாக நாங்கள் சொல்றது என்னன்னா எங்களை அழைச்சி பேசி தேவையானவங்களுக்கு ஐடி கார்டு உள்ள தமிழகம் முழுவதும் உள்ள ஐடி கார்டு வச்சிருக்க தமிழ்நாடு டீலர்ஸ் அண்ட் கன்சல்டன்ட் வெல்பேர் ஸ்டேட் பெடரேஷனுடைய உறுப்பினர் யார் ஐடி கார்டு கொடுத்தாலும் ஆர்டிஎஸ்ல ஆர்சி புக்கை கையில் கொடுக்கணும் நாங்கள் அதுக்கு உண்டான ஒவ்வொரு மாவட்டத்திலும் லெட்டர் பேர் கொடுக்குறோம் இந்த ஆர்சி புக் கையில் வாங்கினதுனால ஏதாவது ப்ராப்ளம் வந்தால் ஏதாவது தவறு நடந்தால் அந்த சங்கம் பொறுப்பேற்கிறது என்று தலைவர் பொருளாளர் செயலாளர் மூலமாக லெட்டர் கொடுக்குறோம் இதை வரை நாங்கள் ஒன்றும் பண்ண வேண்டிய இது இல்லை அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பதினைந்து வருஷம் வாகனங்கள்லாம் மாசுபடக்கூடிய டெல்லிக்கு பொருந்தும் நம்ம தமிழ்நாட்டுக்கு பொருந்தாது அதனால் இந்த கட்டண உயர்வை உடனடியாக தடுத்து நிறுத்தணும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆர்டர் போட்டிருக்காங்கன்னு சொல்லி தமிழக அரசு சொல்லலாம் ஆனால் இன்னைக்கு கேரளாவில் ஒரு வருஷம் தள்ளி போட்டிருக்காங்க அதனால தான் இன்னைக்கு லாரி உரிமையாளர் சங்கம்லாம் சேர்ந்து ஒரு போராட்டத்தை தூக்கினாங்க அது தமிழ்நாடு காட்டியில் நம்ம அழைச்சிருக்காங்க இப்ப மாண்புமிகு போக்குவரத்துறை அமைச்சர் பேசி அந்த போராட்டத்தை நிப்பாட்டி வச்சிருக்காங்க அதனால இதையெல்லாம் கருத்தில் கொண்டு வர்ற தேர்தலை சந்திக்கக்கூடிய நம்ம அரசு நம்முடைய சங்க தலைமை நிர்வாகிகளை அணுகி இது சம்பந்தமான ஒரு கலந்தாய்வு செய்து ஒரு நல்ல உத்தரவை பிறப்பிக்கணும்னு சொல்லி தமிழ்நாடு கார் வியாபாரிகள் மற்றும் ஆலோசகர் நல மாநில கூட்டமைப்பின் சார்பாக கோரிக்கையா வைக்கிறோம் மாநில தலைவர் பி என் சிவகுமார் நன்றி மற்றும் மாநில நிர்வாகிகள் அதாவது தமிழக முச்சரி மட்டும்தான் சந்திக்கல அத்தனை அமைச்சரையும் சந்திச்சோம் நகர்ப்புற வலைத்துறை அமைச்சர் சந்திச்சுக்கோம் கல்வி அமைச்சரை சந்திரிச்சுக்கோம் எல்லாத்தையும் தான் சந்தித்து கொடுத்துருக்கோம் அதாவது பார்த்தீங்கன்னா அவர் சண்டைக்கு வரார் சொன்ன இந்த வாயில் அவர் என்னை வந்து மறுபடியும் என்ன பண்ணாலும் சரி யார் மாண்புமே அமைச்சர் அவர் கேட்குறார் உனக்கு எனக்கு வேறு மாதிரி யார் நாங்கள் வந்து ஒரு பதினைஞ்சாயிரம் பேர் ஒரு குடும்பம் அப்படிங்கும் போது எங்களை மிரட்டுறதுக்கு ஒன்றும் இல்லை எங்களோட கோரிக்கையை வைக்கிறோம் மக்கள் வரல நீங்கள் ஒரு அஞ்சு பர்சன்ட் தான் அப்படிங்கிறாங்க வியாபாரி மக்களுக்கு தெரியல அவங்க காரை போது எங்கிட்ட பூரா பணத்தையும் வாங்கிக்கிறாங்க ஆர்சிபுக்கு போகும்போது வரும்போது தான் பிரச்சனை அப்புறம் ஆர்சிபுக்கு ஒரு வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் ஒரு ஐம்பதாயிரம் சேர்த்து கொடு நான் விலை கம்மியா பிரச்சனைகள் வருது இதையெல்லாம் அரசு கேட்டறிந்து ஒரு நல்ல முடிவு எடுக்குன்னு சொல்லி உங்கள் வாயிலாக செய்தி வாயிலாக கேட்டுக்கிறோம் நன்றி